அனைவருக்கும் வணக்கம். ஸோ தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் சிலப்பதிகாரம் பேஸ் பண்ணி பார்த்து கொண்டிருக்கோம். மேலும் கூடுதலாக ஒரு சில வினாக்களை இன்றும் விவாதிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் வினா பார்க்கலாம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக 21வது வினா. ஸோ இளங்கோவடிகள் துறவு பூண்டு தங்கிய இடம். அதாவது இளங்கோவடிகள் சொந்த நாட்டை விட்டு வெளியேறிய பொழுது, துறவரம் பூண்ட பொழுது தங்கிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா குணவாயிற் கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வினா பாருங்க. சிலப்பதிகாரத்தில் வரி என்று முடியும் காதை. என்னென்ன காதை இருக்குன்னு பாருங்க. முதல்ல 3 சொல்லியிருக்கிறாங்க. கானல் வரி, வேட்டுவ வரி, ஊர் சூழ் வரி அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வரிகளை சிலப்பதிகாரம் கொண்டுள்ளது. இல்லை சிலப்பதிகாரத்தில் வரி என முடியும் காதைன்னு கேட்டாக்கா அந்த 3 வரியும் சொல்லலாம். இந்த 3 வரியிலும் அது வரி என முடியக்கூடிய, அதாவது இந்த 3 வரிகளும் உடைய ஒரு நூல் எதுனாக்கா சிலப்பதிகாரம் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, 23வது வினா. கோவலனுடைய தந்தை மாசாத்துவான். அனைவருக்கும் தெரிஞ்ச பரிசுத்தமான ஒரு வினா. அடுத்தது பாருங்க, கண்ணகியினுடைய தந்தை மாநாயக்கன். ஸோ அடுத்தது பாருங்க, 25வது வினா. பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய மனைவி, இது நமக்கு தெரியும், கோப்பெருந்தேவி. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, இளங்கோவடிகளுடைய அண்ணன் சேரன் செங்குட்டுவன். நெக்ஸ்ட் பாருங்க, மாதவியுடைய தோழி வயந்தமாலை. அதுக்கடுத்து கண்ணகியினுடைய தோழி தேவந்தி. நெக்ஸ்ட் பாருங்க, 29வது வினா. மாதவியினுடைய தாய் சித்ராபதி. ஸோ ஒவ்வொரு வினாவும் மிக மிக முக்கியமானது. அடுத்தது பாருங்க, 30வது வினா. செங்குட்டுவனின் மனைவி வேண்மாள். அடுத்தது பாருங்க, 31வது வினா. இது மிக மிக இம்பார்ட்டன்ட். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்திர விழா யாருடைய ஆட்சி காலத்தில், அதாவது முதன் முதலில் நடந்தது? அதாவது இந்திர விழா யாரோட ஆட்சி காலத்தில் நடந்ததுனாக்கா சோழன் தூங்கெழில் எறிந்த தொடித்தோள் சேம்பியன் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. ஏறக்குறைய 28 நாட்கள் நடைபெற்றது. எது? இந்திர விழா. இதில் 2 வினா இருக்கு. யாருடைய ஆட்சி காலத்தில்னாக்கா நம்ம சொல்லலாம் என்னது, சோழன் தூங்குழில் எறிந்த தொடித்தோள் சேம்பியன் அப்படின்னு சொல்லணும். எத்தனை நாட்கள் நடைபெற்றதுனாக்கா ஏறக்குறைய 28 நாட்கள் நடைபெற்றது. அந்த விழாவின் பெயர் இந்திர விழா. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரத்திற்கு திருப்பு முனையாக அமைந்த காதை, நல்லா கவனிக்கணும். சிலப்பதிகாரத்திற்கு திருப்பு முனையாக அமைந்த காதை எது? கானல் வரி. நம்ம சொன்னோம் இல்லையா, அப்போ 3 வரிகளை கொண்டதுன்னு. கானல் வரி, வேட்டுவ வரி, மற்றொன்று மூணாவது என்னது? ஊர் சுழு வரி. சரிங்களா? ஸோ மூன்றுத்துல முதன்மையாக கருதப்படுவது அப்படின்னு சொல்லலாம். திருப்பு முனையாக அமைந்த முதல் காதைனாக சொன்னதை சொல்லுவேன் கானல் வரி. ஸோ அடுத்தது வினா 33வது, சிலப்பதிகாரத்தில் உள்ள சமத்துவ துறவி, சாரி சமத்துவ இல்லை சமணத்துறவி, சாரி சிலப்பதிகாரத்தில் உள்ள சமணத்துறவி கவுந்தியடிகள். அடுத்தது பாருங்க 34வது வினா, சிலப்பதிகாரத்தில் திருப்பு முனையாக அமைந்த மாந்தர். நல்லா கவனிக்கணும். திருப்பு முனையாக அமைந்த மாந்தர்ன்னு கேட்டாக்கா என்னது? மாடல மறையன். திருப்பு முனையாக அமைந்த காதை கடனாக்கா என்ன சொல்வீங்க? கானல் வரி. நெக்ஸ்ட் வினா போலாங்களா? அடுத்த வினா பாருங்க 35வது வினா, களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கோல் யார் கூற்று? நல்லா கவனிக்கணும். ஸோ பெரும்பாலும் ஒவ்வொரு ஒரு வினாத்தாள் எடுத்தீங்கன்னா கூட கூற்று பற்றி கேட்கலாம், நூல்களினுடைய பெயர்கள், நூலினுடைய ஆசிரியர், இந்த நூல் வந்து எந்த, அது 8 தொகையா இல்லை 10 பாட்டுகள் நூல்கள் ஒன்றா, இல்லை பாடல்கள் கொடுத்து வினாக்களை கேட்கலாம். அப்போது கூற்றிலிருந்து அப்போ கண்டிப்பாக ஒரு உறுதியாக ஒரு வினா வந்து இடம்பெறும். சரிங்களா? இப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதிலே நமக்கு தெரியும் களையாத துன்பம், இது நமக்கு அவ்வளோ தெரியல. ஓகே, அடுத்துங்க பாருங்க, காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல், வளையாத செங்கோல்ன்றது நமக்கு தெரியும். அதாவது சிலப்பதிகாரம் படித்தவங்களுக்கு அதாவது செங்கோல் வந்து கண்ணகி வந்து தூக்கி போடும்போது அது வளைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முத்துக்கள் வந்து மன்னனுடைய எதிரியை வந்து பறந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஓகே, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ செங்கோல் வளையாத, அதாவது வளையாத செங்கோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது இது வந்து யார் சொன்னதுனாக்கா மதுரை மக்கள், அதாவது கோவலனும் கண்ணகியும் பாதிக்கப்பட்ட பொழுது அப்போ அங்கிருந்த மதுரை மக்கள் கூறியது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கண்ணகி வழிபாடு பிற்காலத்தில் மாரியம்மன் வழிபாடாக மாறியது. இப்போ மாரியம்மன்றது வந்து இங்கே வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரத்தில் திருமால் சீர்பாடும் பகுதி ஆட்சியர் குரவை. அடுத்தது கொற்றவை வழிபாடு கூறுவது வேட்டுவ வரி. நம்ம சொன்னோம் இல்லையா, 3 வரி சொன்னோம். அதில் இரண்டாவது நான் சொல்றாங்க கொற்றவை வழிபாடு. அடுத்து முருகன் வழிபாடு பற்றி கூறுவது குன்றக்குறவை. அடுத்தது பாருங்க 40வது வினா, சங்க இலக்கியத்திற்கு பக்தி இலக்கியத்திற்கும் பாலமாக அமைந்த நூல்னாக்க சிலப்பதிகாரம். இது வந்து மிக மிக இம்பார்ட்டன்ட் ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம், அதாவது சிலப்பதிகாரம் சிறப்பதிகாரம் என கூறியவர் உவே சுவாமிநாத ஐயர். இது தெரியும், ஊவேனாக்க உடுமலைப்பேட்டை வெங்கடசுவாமிக்கு இணையாக பிறந்தவர் சுவாமிநாதர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது வந்து ப்ரொனன்சியேஷன் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்க, இதோட விரிவாக்கம் தெரிஞ்சுக்கிறது மிக அவசியம். அடுத்து அடியாருக்கு நல்லார் உரையில் காணப்படும் இசை நூல்கள். அப்போ அடியாருக்கு நல்லார் என சொல்லக்கூடிய இசை நூல்கள் என்னன்னாக்கா பெருநாரை, பரதம், பெரும் குறுகு சொல்லக்கூடிய இந்த மூன்றும் உள்ளடக்கியது தான் அடியாருக்கு நல்லார் என்று உரை. சரிங்களா? ஸோ அடுத்து 43வது வினா, அதிகமாக தமிழில் ஆய்வு செய்யப்பட்ட நூல் எதுனாக்கா சிலப்பதிகாரம் மட்டும்தான். இது பெரும்பாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? தெரிஞ்சுக்கலாம், மேபி இது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சிலப்பதிகார காதையை இளங்கோவடிகள் கூறியவர். அதாவது இளங்கோவடிகள் கூறியது யாருனாக்கா சாத்தனார். அப்போ இந்த நூல் வந்து தானாக இயற்றப்பட்டதல்ல, ஒருவர் கூறிய பிறகு, அதாவது ஒருவர் கூறிய பிறகு அதை கேட்டு ஏற்றப்பட்டது தான் சிலப்பதிகாரம். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் சிலப்பதிகாரம் சொல்லக்கூடிய நூல்கள் வந்து இளங்கோவடிகள் இயற்றியதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம் கூட. ஆனால் சாத்தனார்கள் கூற ஏதப்பட்டது தான் சிலப்பதிகாரம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை புதிய சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது த Surya collections. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புதிய வீடியோ சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.